பல பிரச்சனை, பல சண்டை, பைக்கில் ஆக்சிடெண்ட் ஆகி என் ஒரு கையே போயிடுச்சு. அந்த குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் மட்டும் சேரலைன்னா இந்நேரம் செத்துருப்பேன், இல்லாட்டி ஜெயிலில் இருந்திருப்பேன். இந்த வாய்ப்பை கொடுத்த பிரவீன் சார் அவருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். இப்போ வரைக்கும் அவர்னால தான் நான் உயிர் வாழ்கிறேன்னு சொல்கிறேன். எங்கள் அம்மா அப்பா கூட கிடையாது, அவர்னால தான் நான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
Jai Mahesh Mate.
என் பேர் பிரபாகரன். நான் பயங்கர சரக்கு அடிக்கிற பையன் நான். நான் ரொம்ப நாளாக சரக்கு அடிச்சுக்கிட்டே பல பிரச்சனை, பல சண்டை, பைக்கில் ஆக்சிடெண்ட் ஆகி என் ஒரு கையே போயிடுச்சு. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லி என் தம்பி அவனா என் கூட சண்டை போடுவேன், செய்வேன். வீட்டில் சண்டை போடுவேன், தண்ணியை போட்டு பயங்கர சண்டை போடுவேன். காசு இருக்காது, காசு இல்லைன்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கெல்லாம் போயிருக்கேன். இப்படிலாம் போய்கிட்டே இருந்தப்போ என் தம்பி பார்த்தேன். பார்த்துட்டு இவனை என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துருப்பேன் போல். ஏதாச்சும் ஹோமில் ஏதாச்சும் சேர்த்துருவோம் அப்படின்னு பிளான் போட்டிருப்பேன் போல். நானும் அதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு நாள் வீட்டில் இந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வீட்டில் தண்ணியை போட்டு பிளாட் ஆகிட்டேன். முழிச்சு பார்க்குறேன், வெறும் ஸ்டிக்கராக ஒட்டி இருந்துச்சு, பாட்டில் இதை பற்றியாக ஒட்டி இருந்துச்சு. என்ன ஏதுன்னே எனக்கு தெரியல. உள்ளுக்குள்ளே பார்த்தா ஒரு 6 பையன் இருந்தாங்க, ஒரு 2-3 பெரிய மனுஷன் இருந்தாங்க. என்னங்கடா என்னங்க அந்த இடம், நான் எப்படி அங்கே வந்தேன், எதுக்கு என்னை அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கர சண்டை போட்டேன். சண்டை போட்டு பார்த்தீங்கன்னா, என்னடா எதுக்குடா என்ன தூக்கிட்டு வந்தீங்க, நான் என்னடா தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். தம்பி இது வந்து குடிபோதை மறுவாழ்வு மையம் அப்படின்னாங்க. குடிபோதை மறுவாழ்வு மையம் அப்படின்னா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இங்கே வந்து நீ இருந்து என்னை ஒழுக்கமாகி திருந்தினேன்னா உன்னை வெளியே விடுவாங்க அப்படின்னு. என்ன எதுக்குடா பிடிச்சி இது பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு பயங்கர சண்டை போட்டேன். அவங்க வெளியே விடுற மாதிரி தெரில. 5 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, இப்படியுமா போயிட்டே இருந்துச்சு. அப்படியே நானும் அங்கேருந்து பழகிட்டேன். அந்த 3 மாதம் உள்ளேயே இருந்தேன். 3 மாதத்துக்கு அப்புறம் வெளியே விட்டாங்க. வெளியில் விட்டோன்னே நானும் அங்கே சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு பிரவீன் சார்னு சொல்லி அவரை நான் பேர் சொல்லி கூப்பிட்றதே தப்பு தான். ஏன்னா அவர்னால தான் நான் இப்போ இந்த அளவுக்கு தெரிஞ்சு இருக்கேன். அவர்னால நான் தெரிஞ்சு இப்போ ஒழுக்கமாக இருக்கேன். இப்போ என் தம்பிக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கேன். இப்போ என் வீட்டில் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக தான் இருக்கேன். பழைய மாதிரி என் பேரை கேட்டாலே சும்மா குடியாரன் அவன் கிடக்குறான்டா அப்படி இப்படின்ட்டு போனவங்கெல்லாம் இப்போ என்னை தேடி வந்து பேசி பழகுறாங்க.
நான் இந்த அளவுக்கு ஆயிருக்கேன்னா இந்த குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் சேர்ந்து நான் திருந்தினது பெரிய கஷ்டம்தான், கஷ்டமான விஷயம். இங்கே வந்து நான் சேர்ந்த பின்னாடி ஒரு மாதத்துலேயே எனக்கு இப்போ இங்கே சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிற ஒவ்வொரு சேரிங்கை கேட்க கேட்க நம்மளுக்கு இப்படி ஆயிருமோ, நம்ம தம்பிக்கு இப்படி ஆயிருமோ, நம்ம அண்ணனுக்கு இப்படி ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயும் நான் திருந்திட்டேன். இந்த அளவுக்கு திருந்திருக்கேன்னா மகிழ்மதி குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் நான் சேர்ந்த வாசிட்டேன். இப்போ என் உடம்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். எங்கள் அம்மா அப்பாவோ என் அண்ணன் தம்பி எல்லாருமே நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கேன். என்னைய மாதிரி இருக்கிற குடிநோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்களே பயன்படுத்திக்கோங்க. நான் திருந்தின மாதிரி எல்லாருமே திருந்தணும்னு ஆசைப்பட்றேன். குடிக்காமல் இருக்க வாசி 700 ரூபா வீட்டில் கொடுத்தேன்னு எங்கள் அம்மாவேவும் இப்படி நான் உன்னை முன்னாடி இருந்தே பார்த்து வளர்த்து சேர்த்துருந்தேன்னா அந்த இடத்துல நான் எம்புட்டோ புண்ணியம் பண்ணியிருப்பேன்டா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பப்போ அழுவாங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் மட்டும் சேரலைன்னா இந்நேரம் செத்துருப்பேன், இல்லாட்டி ஜெயிலில் இருந்திருப்பேன். இப்போதைக்கு இந்த குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் சேர்ந்து நான் ஒழுக்கமாக திருந்தி வாழ்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிரவீன் சார் அவருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். அவருக்கு நான் என்ன கடமைப்பட்டிருக்கேன்னு தெரில. அவர் இருந்த வாசிலே நான் இந்த அளவுக்கு உயிரோடையும் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இப்போ வரைக்கும் அவர்னால தான் நான் உயிர் வாழ்கிறேன்னு சொல்கிறேன். எங்கள் அம்மா அப்பா கூட கிடையாது, அவர்னால தான் நான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நன்றி.
Jai Mahesh Mate.